வசந்தி, எழுந்திரப்பா.
அண்ணா போதும்ண்ணா, போதும். உங்க பேச்ச கேட்டு நான் வேஷம் போட்டது போதும். சத்தம் போடுறவங்க 4 பேர் இருக்கும் போது சத்தியம் தலை தூக்க முடியல, நான் தலை தூக்க முடியல.
கவலைப்படாதம்மா, கதி கடல்ல வைக்கிறேன் பாரு. எப்பவுமே தர்மம் கொஞ்சம் லேட்டாதாம்மா ஜெயிக்கும்.
வாடா வா. இத்தனைக்கும் ஐடியா கொடுத்தவன் நீதானே. ஓநாய்க்கு நரி வைக்கல.
சிறுத்தையும் கரடியும் சுத்தி நிக்க நடுவுல நீ புலியாட்டம்னா நான் நரியாட்டம் தானே நிக்கணும். இல்லைன்னா இந்த பசுவுக்கு யாரா நியாயம் பேசுறது? சத்தம் போடாத, சைலண்டா ஆர்கியூ பண்ணுவோம். யோ சிங்கப்பூர், வசந்திக்கு நீ என்ன உறவு?
சித்தப்பா.
எப்பத்துல இருந்துப்பா?
அவங்க அப்பாவோட பிறந்ததுல இருந்து.
ஆமா, வசந்தியோட அப்பா இருக்காரு, அதாவது உங்க அண்ணன், அவர் பேரு? சரி சரி சரி. ஆமா, செத்து போன தங்கம் உனக்கு என்ன உறவு?
மக, சொந்த மக, 10 மாசம் சுமந்து பெற்றேன்.
நீ சுமந்து பெத்த. ஆமா, அந்த தங்கம் எப்படி இருப்பா?
சொந்த மகதானே தவிர அடையாளம் தெரியாது.
விவஸ்தை இல்ல உனக்கு. ஏயா, 10 மாசம் சுமந்து பெற்றிருக்கிறேன்னு சொல்ற, அடையாளம் தெரியாதுங்கிற, யார்கிட்ட விட்டு வளர்த்தியா? ஆமா, காதலிச்சு கை விட்டுட்டான் உன் மகளேன்னு சொல்லி சேகரை பத்தி குற்றம் சாட்டினீங்க வசந்தி கிட்ட. என்னது பெருமை தானே?
ஆமா.
ஓஹோ.
நீ என்ன சொல்ற?
தம்பி, இவன் என்ன எங்கெங்கயோ கூப்பிடுறான்ப்பா. எங்கேயும் கூப்பிடலப்பா, சென்ட்ரல் ஜெயிலுக்கு தான் கூப்பிடுறேன்.
என்ன விட்டு
சித்தப்பா கொஞ்சம் நில்லுப்பா, அதுக்குள்ள போயிட்டா எப்படி? நெக்ஸ்ட், ரெண்டாவது குற்றவாளி.
Shut up. வேற சொல்லி கூப்பிடு.
All right. அத்தை மகன் மேல ஆசைப்பட்டு அவ கிடைக்கிறேங்கிறதுக்காக அவ மேல ஆத்திரப்பட்டு ஒரு கொலை குற்றத்தை சாட்டினீங்களா இல்லையா?
நான்சென்ஸ். தங்கத்தை கொலை செஞ்சதாக வசந்தியை சேகரிட்ட ஒத்துக்கிட்டான்.
That's all right. கொலையின் காரணமா வசந்தி உங்ககிட்ட வசமா சிக்கிற உடனே அவளை இஷ்டம் போல ஆரம்பிச்சு கடைசியில ஒரு கள்ளக்காதலனை உண்டாக்கி அவளை இந்த குடும்பத்திலிருந்தே பிரிச்சதுக்கு நீதான காரணம்.
கள்ளக்காரங்க சேகரை கண்ணால பார்த்தான்.
ஓஹோ, பாக்குறவனுக்கு கண்ணு இருந்ததே தவிர அவன் யாரு என்னன்னு ஆராயறதுக்கு அறிவு இல்லடா. சத்தம் போடாதடா. கள்ள காதலனா நடிச்சவன் இவன் கிட்ட கைக்கூலி வாங்குற மோசக்காரன். எந்த அப்பாவோ சித்தப்பான்னு சொல்லிட்டு நிக்கிறானே, இவனை போல வேண்டாம் அவனும்.
உணராதடா, இதெல்லாம் உண்மை எப்படி நான் நிரூபிப்ப?
நிரூபிக்கிறேன்டா. செத்து போன தங்கத்தையே சாட்சியா கொண்டு வந்து நிக்க வைக்கிறான்டா.
வரதா, என்னப்பா இது?
பயப்படாத, தங்கத்தை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். பையன் சும்மா மிரட்டுறான்.
அதானே நடக்குமா? ஏன்பா செத்து போன தங்கத்தை உயிரோட கொண்டு வந்து நிறுத்தியா சாட்சிக்கு?
கொண்டாந்து நிறுத்து, நாங்க நம்புறோம்.
ஏன்டா தடமாறுற? தங்கத்தை கொண்டு வந்து நிறுத்துறதானே?
என்னப்பா
தங்கம்?
பிசாசு பிசாசு வரலாம் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொன்னியப்பா, வந்து நிக்கிறே. அமர்ந்திருக்க வாயமுடு.
என்ன மன்னிச்சிடு சார், நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க. உங்க மனசுல எப்படியாவது வசந்தி மேல வெறுப்பு உண்டாக்கி தான் அவளை அடையணுங்கிறதுக்காக வரதை எங்களை எல்லாரையும் பயன்படுத்திக்கிட்டான். மேலும் நான் உயிரோட இருந்தா அவனுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு என்னையும் கொல்ல துணிஞ்சிட்டான்.
சேகர், இன்னும் பாரு. பாலு, சேகர், தங்கத்தோட கூட பிறந்த அண்ணன் தான் இவன்.
சார், இந்த பாவி வரதுனாலதான் உங்க குடும்பத்துக்கே பெரிய துரோகம் பண்ணிட்டோம். என்ன மன்னிச்சிடுங்க.
வரடா.
நெருங்குங்க.
ஏய் விடு, ஏய் ஐயோ அப்பா, ஐயோ ஏய் விடு, ஏய் விடு, ஏய் அம்மா.